வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நான்மணிக்கடிகை இந்த நூலை பற்றி பார்க்கலாம் வாங்க. நான்மணிக்கடிகை, கடிகைனா ஒரு சின்ன துண்டு, இல்லைன்னா நம்ம போடக்கூடிய ஆபரமான அட்டிகை, இது மாதிரி நிறைய பொருள் இருக்குது. இந்த நான்மணிக்கடிகை நூலில் பார்த்தீங்கன்னா பாடல்கள் ஒன்று ஒன்றுத்துலேயும் 4 மணியான அறக்கருத்துக்களை சொல்கிறதுனால இந்த நூலுக்கு நான்மணிக்கடிகை அப்படின்ற பேர் வந்து வச்சுருக்காங்க. இதன் ஆசிரியர் விளம்பி நாகனார். இவர் 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்த நூலில் மொத்தம் 140 பாடல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு பாடல்லையும் பார்த்தீங்கன்னா 3 நடைமுறையில் நம்ம பார்க்கக்கூடிய உண்மைகளை எடுத்து சொல்லி நான்காவதாக ஒரு சிறப்பான உண்மையை எடுத்து சொல்கிறது தான் இந்த நூலில் இருக்கக்கூடிய சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்னென்னா, ஜியு போப் இந்த நான்மணிக்கடிகையிலேருந்து 2 பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. இதில் வரக்கூடிய ஒரு வரி வந்து யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி. இந்த வரிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 3 உண்மைகளை சொல்லியிருப்பார். ஒன்று வந்து கள்ளி செடியிலேருந்து நமக்கு அகில் மரம் கிடைக்கும். அகில் வந்து ஒரு வாசனை தரக்கூடிய ஒரு மரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மானோட வயிற்றுலேருந்து நமக்கு அரிதாரம் கிடைக்கும், அது ஒரு வாசனை திரவியம். கடல்லேருந்து நமக்கு முத்து கிடைக்கும். இந்த மூணும் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. நாலாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதே மாதிரி தான் எந்த குடியில் எவ்வளோ நல்லவங்க பிறப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் அவங்க பிறந்த குடியை வச்சு ஒருத்தவங்களை வந்து நம்ம முடிவு செய்யாமல் அந்த நபருடைய குணங்களையும் அவரோட அறிவையும் அவர் நடத்தையும் அவரை வந்து ஆராய்ச்சி செஞ்சு தான் நம்ம முடிவு செய்ய வேணும் அப்படின்ற ஒரு பெரிய உண்மையை எடுத்து சொல்கிறது தான் இந்த வரி. அடுத்து இன்னொரு வரி என்னென்னா, வெல்வது வேண்டின் வெகுளி விடல். அதாவது வெல்வது வேண்டின், மற்றவங்களை நீங்கள் வந்து வெற்றி கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெகுளி, வெகுளின்னா கோபம், வெகுளி விடல்னா நீங்கள் கோபத்தை விட்டுடணும். நீங்கள் கோபத்தை விட்டுட்டிங்கன்னா நீங்கள் எல்லாரையுமே எளிதாக வென்று விடலாம் அப்படின்ற ஒரு கருத்தை இந்த வரியில் சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னொரு வரி, இளமை பருவத்து கல்லாமை குற்றம். கல்லாமைன்னா கல்வி கற்காமல் இருக்கிறது, குற்றம்னா செய்யக்கூடிய ஒரு தவறு. அதே சமயத்தில் இளமை பருவம், இளமை பருவம் தான் கல்வி கற்கிறதுக்கு உகந்த காலம். அதனால் அந்த இளமை பருவத்தில் நம்ம கல்வி கற்காமல் இருப்பது பெரிய தவறு அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த வரிகள். இந்த மாதிரி நிறைய கருத்தாழமிக்க வரிகள்லாம் இந்த நூலில் வந்து இருக்குது. உங்களுக்கும் வந்து நான்மணிக்கடிகையை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.